சார் அப்படி தான் நடக்குங்க சார். இருபத்தொம்போது சீக்கு இந்த பக்கம் நில்லுங்களேன், இந்த பக்கம் வராது பஸ்ஸு. எதிர்க்க லைனாக அதே பஸ்ஸு போகும் பார்த்துக்கிறீங்களா? காலையில் லேபுக்கு டெஸ்ட்டு ரத்தத்தை கொடுத்துட்டு என்ன ரிப்போர்ட் வரப்போதோ பயந்து பயந்து போவோம். அன்னைக்குன்னு பார்த்து தெரு ஃபுல்லாக கண்ணீர் அஞ்சலின்னு போஸ்டர் ஓட்டியிருப்பான். ஆமாங்க, நாற்பத்தி ரெண்டாம் நம்பர் வீடை தேடின்னு ஒரு தெரு ஃபுல்லாக போனாங்க. தெரு நாற்பத்தொன்னோடு முடிஞ்சு போச்சு. வேறு தெருவும் அது. அதெல்லாம் ஆகும், டென்ஷன் ஆகும். அதை பற்றிலாம் கவலைப்படக்கூடாது. முப்பத்தொம்பதாவது ஒம்பது சைஸுக்கு தேடினா முப்பத்தெட்டு இருக்கும், நாற்பது இருக்கும். நம்ம சைஸு இருக்காது. டென்ஷன் ஆகக்கூடாது. வே வேறு ஏதாவது எடுத்துன்னு வரணும். எல்லாத்துக்கும் அடமுடிக்கக்கூடாது. அடமுடிச்சா போராட்டம் தான். நிறைய பேர் இருக்கான். அப்பப்போ வானிலை இது மாதிரி சார் பெட்ரோல் விலை ஏற்றிட்டான் சார். டேய் ஏன் டென்ஷன்? நீ ஏன் அதுக்கு தயாராகிடுறா? ஒரு மாதம் ஆச்சே, இன்னும் பெட்ரோல் விலை ஏற்றலையே,
ஓ.
ரெண்டு ரூபாய் ஏற்றுவானுங்களே, ரெடியாரேன். திடீர்னு என்ன பண்ணுவான், பெட்ரோல் விலை ஏறியது ஒரு ரூபாய் அறுபத்தெட்டு பைசான்னுவான். முப்பத்தி ரெண்டு பைசா நம்மளுக்கு லாபம். ஏன்னா நம்ம ரெண்டு ரூபாய் எதிர்பார்த்துருந்தோம் சார்.